அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, பண்டாரி மீன், சரியான மீன், நல்ல பெரிய மீன் தான் பண்டாரி மீன். அண்ணன் மாரி அண்ணன் பிடிச்சிருக்கிறாரு. நம்ம ரோஸ் பூங்கா தான். ரோஸ் பூங்காவில் அந்த கொஞ்சம் தூரம் கல் போட்டிருப்பாங்களே அந்த இடம் தான். உள்ள வரைக்கும் போனாப்புல போயிட்டு இப்போ வெளியில் கடைசியில் வெளியில் திரும்பி வந்து இந்த ஓரத்தில் போட்டாப்புல. போட்ட உடனே ஒரு மீன் அடிச்சிட்டு, பண்டாரி மீன், சரியான வேட்டை.
என்ன மீன்?
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
ரெண்டாயிரம். இதுதான் துடுப்பு. இதை வச்சுதான் நீந்தும். அது இல்லைன்னா மீன்கள் எல்லாமே செத்து போயிடும்.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, எல்லாமே நிறைய இருக்கு.
கருப்பா, அக்காவை காப்பாத்து கருப்பா. அந்த மீனை நீனு தின்று. எப்பா எப்பா, உன் பையனை பாரு. எப்பா, கருப்பை பாரு. என்ன
இது எனக்கு ஒரு பெரிய
தம்பிய பாரு, தம்பிய பாரு. தம்பி, என்ன கண்ணு அது மேலேயே குறியா இருக்கு? செத்துருச்சு, செத்துருச்சு.
சாவல சாவலமா.
இப்ப கழுவணுமா? ஆமா, நான் தண்ணி கொண்டு வரேன்.